வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் இந்த கர்நாடகா ட்ரிப்போட பார்ட் 1 பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதோட கண்டினியூட்டி தான் இது. என்னடா இது இருட்டாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இது மட்டூர் அப்படிங்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷனு. கரண்ட்டு போனதுக்கப்புறம் வந்து அங்கே பவர் பேக் இல்லாமல் இப்படி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அதை காமிக்கிறதுக்காக தான் இது வீடியோ பண்ணோம். கரெக்டாக ட்ரெயின் வரக்கு ஒரு 10 மினிட்ஸ் டிலே. ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் தான் கரண்ட்டே வந்துச்சு. அந்த பக்கம் மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ நம்ம வந்து மைசூர்லேருந்து talaguppa அப்படிங்கிற ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து வந்து நம்ம ஜோக் ஃபால்ஸ் போகிறோம். ஸோ இந்த ரூட்டெல்லாம் கிராஸ் பண்ணி தான் வந்து talaguppa station வந்து நம்ம போகிறோம். அந்த talaguppa station இந்த ஏரியாவுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் போகிறோம். இந்த ட்ரிப்பே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாமே ஃபஸ்ட் டைம் அந்த இடத்துக்கு விசிட் பண்ணுறோம். போகிற வழியெல்லாம் ரெயின் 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 தாங்க. ரெயின்லேயே travel full and full. So நம்ம கொடை எடுத்துகிட்டு போனதுனால வந்து சேஃபாக வந்து நம்ம எல்லா பக்கமும் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த ரயில்வே ஸ்டேஷன் வரப்போகுது. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து எப்படி போகணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு அங்கே போனால் தான் தெரியும். அங்கே போயிட்டு ஃபர்தராக என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். போகிற வழியெங்கும் பார்த்திங்க அப்படின்னா அந்த பாக்கு மரம் தோட்டம் வந்து நிறைய இருந்துகிட்டு இருந்தது. அது போக வயல்வெளிகளும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருந்துகிட்டு இருந்தது. இங்கே முக்கியமான தொழில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம்தான். கர்நாடகாவில் மேக்ஸிமம் வந்து பெங்களூரை தாண்டி உள்ள இன்டீரியராக போயிட்டோம் அப்படின்னாலே எங்கே பார்த்தாலும் ஒரே விவசாயம் தான். சிவமோகா அப்படிங்கிற டிஸ்ட்ரிக் இது. சிவமோகாவில் தான் வந்து இந்த talaguppa ஸ்டேஷன், ஜோக் ஃபால்ஸ்லாம் இருக்குது. ரொம்ப அருமையான ஒரு டிஸ்ட்ரிக் இது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இது வருஷத்தில் 10 மாதம் வந்து இங்கே மழை பெஞ்சிட்டே இருக்குமாமா. எப்போவுமே ஈரப்பதமாகவே தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து இங்கே மக்கள் வந்து சொன்னாங்க. ட்ரெயினில் எங்கள் கூட உட்காந்து பேசிகிட்டு வந்தார். அவர் தான் வந்து இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தார் எங்களுக்கு. அவர்கிட்ட பேச்சு கொடுத்துட்டே போகிறது வந்து அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு. அந்த ஊருக்காரரு, ஸோ அவங்க ஊரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறது வந்து நல்லா இருந்துச்சு. ஒரு வழியாக நம்ம ஓவர் நைட் ட்ராவல் பண்ணி talaguppa ஸ்டேஷனுக்கு வந்து வந்து சேர்ந்துட்டோம். வாங்க, இந்த ஊர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஸ்டேஷனை கிராஸ் பண்ணி போய் பார்க்கலாம். ட்ரெயின் விட்டு இறங்கி போகலான்னு பார்த்தா சரியான மழைங்க, பயங்கரமாக மழை பெஞ்சுது. சரி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கும்போது சின்னதாக அப்படி ஒரு ரீல்ஸ் மாதிரி போடலான்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுத்தோம். வீரம் படத்தில் வர மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணோம். அது இன்ஸ்டா ரீலில் இருக்குது, உங்களுக்கு டைம் இருந்தால் பாருங்கள். அப்புறம் இந்த ஸ்டேஷனை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இங்கே வந்து இறங்கிட்டு நாங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்காக வந்து இந்த வெயிட்டிங் ஹாலு இதெல்லாம் வாஷ்ரூமு டாய்லெட்லாம் வச்சுருப்பாங்களே ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும், அது எங்கே இருக்குது அப்படின்னு தேடிட்டு இருந்தோம். எங்கே தேடி எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு டூரிசம் ஸ்பாட்டில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் வந்து நாட் அவைலபிள்னு பார்க்குறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
அங்கே இருக்கிற கடைகளுக்கு மேலே புல்லெல்லாம் எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. அதான் ஆல்வேஸ் ரெயின் ரெயின், எப்போவுமே ரெயின் இருந்துகிட்டே இருக்குமாமா இங்கே. அது கேட்குறதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வருஷத்தில் 10 மாதம் மழை பெஞ்சிட்டே இருந்ததுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஜோக் ஃபால்ஸ்க்கு வந்து கிளம்பிட்டோம். talaguppa ஸ்டேஷன்லேருந்து பஸ் பிடிச்சி போகிற வழியில் இந்த மாதிரி ஒரு ரிவர் வந்து கிராஸ் ஆச்சு. அது என்ன அப்படின்னு கேட்கும்போது வந்து இதுதான் வந்து இந்த sharavathi river. ஜோக் ஃபால்ஸில் போய் விழுகிறது இதுதான். ஸோ இந்த இடத்துலேருந்து நம்ம ஜோக் ஃபால்ஸ் போகிறோம். இந்த தண்ணி தான் வந்து ஜோக் ஃபால்ஸில் வந்து விழுகுது. நம்ம அங்கே எப்படி இருக்குங்கிறத போய் பார்க்கலாம். இப்போ நம்ம ஜோக் ஃபால்ஸ் ஸ்பாட்டுக்கு வந்து வந்துட்டோம். இங்கே வந்து இறக்கி விட்டுறாங்க. ஸோ இங்கேருந்து நம்ம ஒரு 10 rupees entry token வாங்கிட்டு நம்ம உள்ளே போகிறோம். இப்போ இருக்கிற இடம் வந்து ஃப்ரண்ட் வியூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜோக் ஃபால்ஸில் வந்து ஃப்ரண்ட் வியூ, அப்புறம் டாப் வியூ வந்து அதுக்கு ஆப்போசிட்டில் அந்த சைடு போகணும். இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் அந்த சைடு. அதுக்கப்புறம் குயின் ஃபால்ஸ் வியூ அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்று ஒன்றா இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஃப்ரண்ட் வியூ போகிற வழியில் வந்து இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த டூரிசம் டெவலப்மெண்ட்டுக்காக வந்து இதெல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்களான்ருக்கு. இந்த ரூம் ஃபெசிலிட்டிஸு, வாஷ்ரூமு இந்த மாதிரிலாம் வந்து நிறையா டெவலப்மெண்ட் போயிட்டுருக்க மாட்டிருக்கு. நாங்கள் அந்த ஃப்ரண்ட் வியூ போகலாம் அப்படின்னு பார்த்துட்டு அப்படியே அந்த சரௌண்டிங்கில் போய் பார்க்கும்போது வந்து கீழே பவர் ப்ராஜெக்ட் வந்து போயிருந்தது. ஜோக் ஃபால்ஸ் வந்து விழுந்து அந்த ரிவரில் போய்கிட்டு இருக்கு. அங்கே எங்கே பார்த்தாலும் அந்த மழை பெஞ்சிட்டே இருக்கும். அப்புறம் இந்த மிஸ்ட்டு, க்ளவுடு அப்படின்ட்டு ஒரு நம்ம வந்து ஒரு தரையில் இருக்கிற மாதிரியே இல்லை, ஒரு ஹெவனில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்ததுங்க இந்த இடம். அவ்வளோ ஒரு மெஸ்மரைசிங்காக இருந்துச்சு. கூடவே இந்த ரெயினும் வந்து வந்துகிட்டே இருந்ததுனால வந்து நமக்கு அது ஒரு வகையான சந்தோஷமும் இருந்தாலும் கொஞ்சம் டிஸ்டர்ப்டாகவும் ஃபீல் ஆச்சு. அது வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் எனிஹவ் நம்ம அந்த கொடையை எடுத்துகிட்டு போயிருக்கோம் இல்லையா சேஃப்டிக்கு. ஸோ அதனால் வந்து நம்ம ட்ரிப் எந்த இடத்துலையும் அதனால் பேர்டன் ஆகலை. ரெயின்னால் நம்ம பாட்டு கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தோம். அங்கே இருக்கிற மக்கள் வந்து அந்த மிஸ்ட்டு லைட்டாக விலகும்போது அந்த ஃபால்ஸ் விழுகிறது தெரியுது இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து மக்கள் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் போனப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மிஸ்ட்டாக தாங்க இருந்தது. இந்த வாட்டர் விழுகிற ஃபோர்ஸில் எதுவுமே தெரியல. எங்கடா ஃபால்ஸ் எங்கடா காணோம், சவுண்டு மட்டும் வருதுங்கிற மாதிரிலாம் ஒரு ஃபீல் கொடுத்தது. அப்புறம் ரொம்ப பெரிய மழையும் வந்துருச்சு. நாங்கள் போய் ஓரமாக நின்றுட்டோம். அப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் கழித்து அந்த ரெயின் நின்னதுக்கப்புறம் திரும்பவும் வந்து பார்க்கும்போது வந்து அந்த க்ளவுடு, இந்த மிஸ்ட்டெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போக வந்து விலகி போனதுக்கப்புறம் அந்த ஃபால்ஸ் வியூ வந்து தெரிஞ்சுது. அதெல்லாம் கேட்கும்போது மக்கள் வந்து அங்கே ஒரே ஹோன்னு சத்தம் போட்டு என்ஜாய் பண்ணாங்க. நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து ஒரு 1 hour 1.5 hour இங்கே இருந்தோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு அந்த ஃபீலு. கண்டிப்பாக நீங்கள் லைஃப்பில் ஒன்ஸாவது இந்த இடத்துக்கு வந்து பார்த்துடணும். அதாவது வாட்டர் ஃப்ளோ இருக்கிறப்ப வருஷம் ஃபுல்லாக எப்போ வேணால் வரலாம். பட் இந்த வாட்டர் ஃப்ளோ மெஜஸ்டிக்காக இருக்கும்போது வந்து பார்க்குறது இருக்கு இல்லையா, அதுதான் உண்மையான ஃபீலே வந்துட்டு. இந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது நார்மல் டேஸில் வந்தீங்க.
அந்த வீடு பாரு.
அந்த வீடு பாரு.
கையெடு ஸ்ரத்தா, ஸ்ரத்தா கையெடு. அங்க we will go that side actually.
இங்கேயும் இருக்கு அந்த வீடு.
Wow, now it's beautiful.
சிம்பிளாக சொல்லணுன்னா இந்த பிளேஸ் வந்து ஒரு ரொமான்டிக்கான பிளேஸுங்க. அப்படி ஒரு ஃபீல் கொடுக்குது. எங்கே பார்த்தாலும் க்ரீனிஷு, இந்த மிஸ்ட்டு, அந்த வாட்டர் ஃப்ளோ, இங்கே மக்கள் வந்து அப்படியே என்ஜாய் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஓவராலாக வந்து அப்படியே ஒரு சிம்பிளி ரொமான்டிக்காக இருந்தது. அந்த மிஸ்டெல்லாம் வந்து நம்ம மேலே அப்படியே மலை சாரல் மாதிரி மேலே விழுகும்போது வந்துட்டு அப்படியே அந்த கை ரெண்டையும் விரிச்சிட்டு அப்படியே அதை வரவேற்கிற மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தது செம்மையாக. அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் அதெல்லாம் வீடியோ கவரேஜ் பண்ணல. எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த ஃபுல் ஃப்ளோ வந்து பார்த்துட்டு தான் போவோம்னு அடம் பிடிச்சிட்டு இங்கே நின்றுட்டு இருந்தாங்க எல்லாருமே. அதெல்லாம் பார்க்குறதுக்கு அந்த கான்ஃபிடென்ட்டு தான், நம்பிக்கையோடு இருந்தோன்னா அது ஃபெயிலியர் ஆகாதுங்கிற மாதிரி. பாருங்கள், மறுபடியும் மழை பிடிச்சிருச்சு. மறுபடியும் அப்படியே ஓரங்கட்டி எல்லோரும் நின்றுட்டாங்க. இருந்தாலும் அந்த மழையில் நனைஞ்சாலும் இதெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணிட்டு தான் போவோம் அப்படிங்கிறதுல மக்கள் உறுதியாக அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. பாருங்கள், எதுவுமே தெரில, மழை பெய்யுது, மிஸ்ட்டும் அந்த வாட்டர் ஃப்ளோ எதுவுமே தெரில. அப்புறம் நாங்கள் அங்கே ஃப்ரண்ட் வியூவிலேருந்து இந்த டாப் வியூ போகலான்னு சொல்லிட்டு அந்த சராவதி ரிவரை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். இந்த ரிவர் தான் போயிட்டு அந்த ஜோக் ஃபால்ஸில் வந்து விழுந்துட்டுருக்கு. அங்கே கிராஸ் பண்ணி போகிறதுக்கு வந்து ஆட்டோ இருக்குது, இல்லை பஸ் வந்தால் கூட நீங்கள் அங்கே போய்க்கலாம். ஜஸ்ட்டு 3 கிலோமீட்டர் தான். பை வாக் போகிறனா கூட பரவாயில்ல, உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் டிசைட் பண்ணலாம். அங்கே டாப் வியூவில் வந்து இந்த ரெஃப்ரெஷ்மெண்ட் பாயிண்ட்லாம் இருக்குது பார்க்கிங் கிட்ட. ஸோ நூடுல்ஸு, இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்லாம் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் எனர்ஜி லோட் பண்ணிக்கலான்னு வைங்களேன், எனர்ஜி லோவாக இருக்கும்போது. அந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் இங்கே பாருங்கள், உள்ளே வந்து ஒரு பில்டிங் தெரியுது. இது வந்து பிரிட்டிஷ் பங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் பிரிட்டிஷ்காரங்க என்னம்மா வாழ்ந்துருக்காங்க பாருங்கள். ஆல் ஓவர் கண்ட்ரியில் இருக்கிற அந்த ஹில் ஸ்டேஷனில் பூரா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாளிகையை கட்டி வச்சு செம்மையாக வாழ்ந்துருக்காங்க பிரிட்டிஷ்காரங்க. இந்த டாப் வியூவில் அங்கே போய் நின்று பார்க்கும்போது தான் தெரியுது, அடேங்கப்பா அப்படிங்கிற மாதிரி. இதுதான் அந்த டாப் வியூ வந்து. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜா ஃபால்ஸு, ராணி ஃபால்ஸு, அப்புறம் ராக்கெட் ஃபால்ஸு, அப்புறம் ரோரிங் ஃபால்ஸ் அப்படின்னு வந்து 4 விதமாக சொல்கிறாங்க. அதாவது 4 பேர்களை கொண்டு இந்த அழைக்கிறாங்க. என்னென்னா, இந்த லெஃப்ட் சைடு வந்து பெருசாக தெரிஞ்சது இல்லைங்களா, அங்கே வந்து மெஜஸ்டிக்காக விழுவும், அதுதான் வந்து ராஜா ஃபால்ஸ் அப்படிங்கிறது. அப்புறம் வந்து இந்த ராக்கெட் மாதிரி அந்த ஆற்றுல நேராக வந்து அப்படியே கீழே விழுவுது இல்லையா, அதனால் அது ராக்கெட் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்களாமா. இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குயின் ஃபால்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா ஒரு பெண் வந்து அடுக்க சேரீ கட்டிட்டு அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கிற மாதிரி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ரோரிங் அப்படின்னா வந்து இந்த சவுண்டு தான், இந்த ஃபால்ஸ் விழுகிற அந்த இரைச்சல் சவுண்ட் இருக்குல்ல, அந்த சவுண்டை வச்சு தான் வந்து இந்த பேர் ரோரிங் அப்படிங்கிறத வந்து வச்சுருக்காங்க.
உண்மையாலுமே இதுக்கு நாங்கள் வந்து 4ஆந்தேதி போயிருந்தோம், சண்டே ஆகஸ்ட்டு. 3ஆந்தேதி பார்த்திங்கன்னா செம்ம சூப்பரான ஒரு பாருங்கள், இதுதான் வந்து அந்த குயின் ஃபால்ஸு. 3ஆந்தேதி, 2ஆந்தேதி, 1ஆந்தேதியெல்லாம் செம்ம ஃப்ளோ இருந்திருக்குதுங்க. அதாவது டேம் ஓப்பன் பண்ண டைம் ஆட்டிருக்கு. அது வந்து அவ்வளோ ஒரு அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வந்து விழுகிறத பார்க்குறது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் அந்த மாதிரி வருது அப்படிங்கிறாங்க. இந்த போர்ஷனுக்கு அடுத்த போர்ஷன் வந்து நீங்கள் அதை பார்ப்பீங்க. அது உங்களுக்காகவே பிரத்யேகமாக வந்து ஆட் பண்ணியிருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மேலே லிங்கனாமக்கி அப்படின்னு ஒரு டேம் இருக்குது. அந்த டேம்லேருந்து சாராவதி ரிவர் வழியாக வந்து தான் இந்த ஜோக் ஃபால்ஸில் வந்து வாட்டர் வந்து இந்த ஃப்ளோவில் விழுகுது. அந்த டேம் ஓப்பன் பண்ணால் எந்த அளவுக்கு ஃப்ளோ இருக்கும் அந்த ஒரு ஃபஸ்ட்டு 3 டேஸ் அப்படிங்கிறது. நாங்கள் ஜஸ்ட்டு 1 டேயில் இந்த ஃப்ளோவை மிஸ் பண்ணியிருக்கோங்கிறது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. பட் இருந்தாலும் எங்களை ஏமாற்றலை. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க இல்லையா, அட்லீஸ்ட் 50% இதில் இருந்துகிட்டு இருந்தது. பட் இந்த வியூவை மிஸ் பண்ணியிருக்கோங்கிறது தான். பட்டு லக் இருந்தால் நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக பார்த்துடணும். ஆமாம், இந்த ஜோக் ஃபால்ஸோட மெஜஸ்டிக்கான வியூ பார்த்துட்டு சரி பசிக்குதுன்னு சாப்பிட்லான்ட்டு வந்துட்டு எக் நூடுல்ஸ் வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். அந்த நூடுல்ஸு ரொம்ப சூடாக கொண்டாந்து கொடுத்தாங்க. சரி இது எப்படி இருக்குடான்னு டேஸ்ட்டு பாருடான்னு சொல்லிட்டு நம்ம நண்பர்கிட்ட சொன்னோம். அதை ஆர்வமாக எடுத்து இருக்கிற பசியில் எடுத்து சாப்பிட்டுட்டு அவன் என்ன பாடுபடுறான்னு பாருங்கள். பாவமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதே சமயம் செம்ம சிரிப்பாகவும் இருந்துச்சு. அது எப்போ பார்த்தாலும் சிரிப்பாகவே இருந்தது இந்த வீடியோ மட்டும். பட் அந்த எக் நூடுல்ஸ் வந்து டேஸ்ட்டு செம்மையாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு நல்ல குவான்டிட்டியாகவே கொடுத்துருந்தாங்க. 60 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. பட்டு சாப்பிட்டா நல்லா அந்த ஒரு ஆள் வந்து திருப்தியாக சாப்பிட்ற அளவுக்கு குவான்டிட்டி வந்து நல்லாவே கொடுத்துருந்தாங்க. நம்ம அங்கேருந்து திரும்பி குயின் ஃபால்ஸ் வியூன்னு சொல்லிட்டு அங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க ஆட்டோக்காரங்க. இங்கே வந்து உங்களை சஃபாரி கூட்டிகிட்டு போகிறவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. ஸோ ரொம்ப டேஞ்சரான பிளேஸ் இது. நீங்கள் போனீங்க அப்படின்னா வந்து ரொம்ப கவனமாக இந்த இடத்துல நின்று பார்த்துட்டு வாங்க. அது நடந்து இந்த ஃபால்ஸு வியூவை பார்க்குற நடந்து போகிற வழியே வந்து ரொம்ப ஆபத்தான பகுதியாக இருந்தது. மேக்ஸிமம் இந்த இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு போகிறத தவிர்க்கிறதே நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஜீப்பில் வந்து ஒரு 10 பேரை கூட்டிகிட்டு வந்து ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அசால்ட்டாக அந்த எட்ஜில் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கிறது, அவங்க தலையை சுற்றி வீடியோ எடுக்கிறதுலாம் மேஜிக் காமிச்சிட்டு இருந்தார். பட் நாங்கள் அங்கே போய் நின்று பார்க்கும்போது எவ்வளோ கொடூரமான ஆபத்தான இடங்கிறது அப்போ தான் ரியலைஸ் ஆச்சு. பட் நீங்கள் இந்த பக்கம் போகும்போது உங்களை கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. Because உங்களோட லைஃப் வந்து எவ்வளோ வேல்யூங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். மழையும் வந்து பயங்கரமாக பேஞ்சிட்டு இருந்தது. அந்த இடத்துலேருந்து அந்த தண்ணி விழுகிற ஃபோர்ஸில் காற்றும் பயங்கரமாக அடிச்சிட்ருக்கு. அந்த கொடை வேறு நம்ம வச்சுருக்கோமா, அதை அப்படியே பின்னாடி தூக்குது. இந்த இடத்துல சேஃபாக நிற்கிறதா, கொடையை பிடிக்கிறதா, மழையில் நனையாமல் இருக்கிறதான்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும். நடந்து போகிற வழியே ஸ்லிப்பரியாக இருக்குது. கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் உள்ளுக்குள்ளே அந்த ரிவரில் போய் விழுந்துருவோம். அப்புறம் நேராக கீழே தான். அந்த மாதிரி வந்து ஆபத்தான ஒரு பகுதியாக இருக்குது. வியூ பாயிண்ட் காமிக்கிறோம், உங்களுக்கு பிளேசஸ் கவர் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அந்த ஒரு சார்ஜ் பண்ணுறாங்களே, அதுக்காகவே இங்கெல்லாம் கூட்டிகிட்டு வராங்க. பட் நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஆட்டோக்கார் எங்களை எந்த கம்பலும் பண்ணல. நாங்கள் ஜஸ்ட் அப்படியே ஓரமாக நின்று பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். பட் அங்கே முன்னாடி அங்கே எடுத்துகிட்டு இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அங்கே அவங்கள எல்லாரையும் வச்சு மேஜிக் பண்ணிகிட்டு இருந்தார். இது பாருங்கள் எவ்வளோ ஸ்லிப்பரியாக அந்த எட்ஜு தான். அதுக்கப்புறம் விழுந்தோன்னா சோலி முடிஞ்சு அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகே, நீங்கள் இங்கே போகிறப்ப கவனமாக போயிட்டு வாங்க. பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்க்கு போகிறப்ப வந்து உங்கள் சேஃப்டி தான் வந்து ஃபஸ்ட்டு மைண்டில் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் என்ஜாய்மெண்ட்டெல்லாம். ஏன்னா உங்கள் ஃபேமிலி வந்து நீங்கள் திரும்பி வருவீங்கன்னு அவளோட எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் மைண்டில் வச்சுக்கணும் எப்போவுமே. நாம் அங்கே ஜோக் ஃபால்ஸ்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து முருதேஸ்வர் போகலாம், அந்த பீச் டெம்பிள் இருக்கு இல்லையா, அங்கே போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அங்கே வர வழியில் ஒரு டீ பிரேக்கு. ஸோ அங்கேயும் வந்து மழை பெஞ்சிட்டே இருந்தது. அந்த மழையோடவே அப்படியே வந்து ஜாலியாக அந்த டீயெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் பஸ் வந்துருச்சு. அங்கே ஹொன்னாவர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து போகணும். அந்த பஸ் ஏறி போயிட்டுருக்கோம். அங்கேருந்து திரும்ப நம்ம முருதேஸ்வர் வந்து பஸ் பிடிச்சி அந்த கோயிலுக்கு வந்து போய் சேரணும். இப்போ இந்த ஜோக் ஃபால்ஸ்லேருந்து நம்ம அந்த ஹொன்னாவரா அப்படிங்கிற அந்த பஸ் ஸ்டாண்டை நோக்கி போயிட்டுருக்கோம். அந்த போகிற வழி எல்லாமே வந்து ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு ரைடு தான். பஸ்ஸை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக ட்ரைவ் பண்ணிட்டு போனாங்க. மழை வந்து கண்டினியூஸாக பேஞ்சிட்டே இருந்தது. அப்புறம் அந்த மிஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஃபுல்லாக இந்த டிரைவிங்கே வந்து ரொம்ப ஒரு ரொமான்டிக்கான ஒரு மூடில் வந்து வச்சுருந்துன்னு வைங்களேன். இந்த வழியாக போகிற வழியிலையும் குட்டி குட்டி ஃபால்ஸ்லாம் அங்கங்கே கிராஸ் ஆகிட்ருக்கும். பட் அதை எங்களால் கவர் பண்ண முடியல. ஏன்னா டக்குன்னு ஒரு செகண்டில் அதெல்லாம் கிராஸ் ஆகிடும். பட் நாங்கள் போகிற வழியில் அதெல்லாம் வியூவில் என்ஜாய் பண்ணிகிட்டே போயிட்டுருந்தோம். ஒரு இடத்துல வந்து கிறிஸ்டல் கிளியர் வாட்டர் ஸ்ட்ரீமெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு. அங்கங்கே இருக்கிற குட்டி குட்டி ஃபால்ஸ்லாம் வந்து எல்லோரும் வந்து அங்கே நின்று என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் இந்த மாதிரி மழை பொழியிற பிரதேசங்களில் வந்து பார்த்திங்கன்னா அட்டைப்பூச்சியெல்லாம் இருக்கும். அட்டைப்பூச்சி கடிச்சதுன்னா எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரோட் சைடு போகிறதே வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. அதான் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணி இந்த மாதிரி போகிறப்ப வந்து இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட்லாம் வந்து ரொம்பவுமே காமனான திங்கு. பட் நம்ம காரில் பைக்கில் போனோம்னா நம்ம வேணுங்கிற இடத்துல நிறுத்திக்கலாம், அந்த ஒரு பெனிஃபிட்டு தான். பட்டு பப்ளிக்கில் டிரான்ஸ்போர்ட்டில் போகிறப்ப வந்து நமக்கு நம்ம இஷ்டப்பட்டு நிறுத்த மாட்டாங்க. அப்படியே போகிற வழியிலே என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு மேலேயே வந்து இந்த ஜங்கிள் ரைடு வந்து போயிட்டு இருந்துச்சு. அது ரொம்ப சூப்பரான ஃபீலாக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது இந்த ரூட் அப்படிங்கிறது. பஸ்ஸோடையே சேர்ந்து நாமளும் பயணம் பண்ணலாம். இந்த பஸ்லேயே போகிறப்ப பார்த்திங்கன்னா அங்கங்கே திடீர்னு வெயில் அடிக்கும். அந்த இடத்துல மழையே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இப்போ வெயில் அடிச்சிட்ருக்கு. இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங்காக தான் இருந்தது. இப்போ இதிலேருந்து கொஞ்சம் ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே போயிட்டோம்னா திரும்பவும் மழை நொய் நொயின்னு பெய்யும்.
அந்த டிரைவர் முன்னாடி இருக்க வைப்பர் வந்து கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே எடுக்கலை, பார்த்துட்டே தான் வந்துட்டுருந்தோம். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தூக்கம் வரும், இருந்தாலும் ஃபுல்லாக தூங்க முடியாது. இப்படி ஒரு அழகான வழியில் போயிட்டுருக்கும்போது வந்து எப்படி நமக்கு தூக்கம் வரும்? சூப்பராக இருந்துச்சு இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணுறது. அப்படியே போகலாம் வாங்க. ஹொன்னாவர் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குதுல்ல. இந்த ட்ரிப்பு இந்த ஜங்கிள் வே ஃபுல்லாகவே நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இந்த வழியாக போகிறதே வந்து எல்லாமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் சீனிக்காக இருந்துச்சு. ஸோ அதனால தான் உங்களுக்கும் ஆட் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அப்படியே வச்சுட்டேன். அப்படியே போகலாம் வாங்க. இந்த மாதிரி வழியில் போகிறப்ப வந்து அந்த மூங்கில் காடுகளே பாட்டு, அப்புறம் இந்த சிலு சிலுவென அப்படிங்கிற பாட்டு, மூங்கில் தோட்டம் அந்த பாட்டெலாம் இருக்குல்லையா, அதெல்லாம் கேட்டுட்டு போனால் இந்த சீனிக்கும் அந்த சாங்க்கும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வேலை இங்கேன்னு இல்லை, இந்த மாதிரி வேலை எங்கே நீங்கள் ட்ராவல் பண்ணாலும் அந்த சாங்ஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். நமக்கு எப்போவுமே இளையராஜா தாங்க. மலை ட்ராவல் அப்படின்னாலே வந்து இளையராஜா பாட்டை போட்டு விட்டோன்னா அப்படியே வந்து அந்த ட்ராவலோட இன்னும் இந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கும் அந்த ட்ராவலு. எப்போவுமே அப்படி தான். நாங்கள் ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது கூட மழை பெஞ்சாலுமே வந்து இதை தான் ஃபாலோ பண்ணுவோம். இளையராஜா பாட்டை போட்டு அப்படியே ஜம்முன்னு கேட்டு அந்த மழையும் கூடவே என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே போயிட்டே இருப்போம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு. உங்களுக்கு யார் பாட்டு பிடிக்குதோ நீங்கள் போட்டு கேட்கலாம். நாங்கள் ஜஸ்ட்டு எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து சொல்கிறோம். It is not compulsion. இன்னும் அப்படியே பாருங்கள், மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. நம்ம அப்படியே போயிட்டே இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஹொன்னாவர் வந்துடும் அப்படிங்கிறது. அங்கேருந்து நம்ம முருதேஸ்வர் போகலாம் வாங்க. இப்போ நம்ம ஹொன்னாவராலேருந்து முருதேஸ்வருக்கு வேன் பிடிச்சி போயிட்டுருக்கோம். இந்த ஹைவே வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் டு ஹொன்னாவர் போகிற அந்த ஹைவே. ஸோ நம்ம வந்து ஒரு ஸ்டேஷன்லேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் வந்து இந்த மாதிரி ஒரு பிரிட்ஜு வந்து ஒரு 1 கிலோமீட்டருக்கு மேலேயே வந்து கடல் தண்ணி வந்து கிராஸ் பண்ணி போச்சு. இங்கே இதில் போகிறப்ப வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ரொம்ப நேரம் போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம ஊரில் அந்த பாம்பன் பாலம் இருக்குல்ல ராமேஸ்வரத்தில், அதுக்கு ஈக்குவலான லென்த்துலேயும் எதுவுமே இருக்க மாட்டிருக்கு. பாம்பன் பாலம் வந்து 2 கிலோமீட்ரு, இதுவும் நியர்பை 2 கிலோமீட்டர் இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. ரொம்ப நேரம் இது மேலே போயிட்டு இருந்தது வந்து கொஞ்சம் த்ரில்லிங்காக இருந்துச்சு. ஒரு வழியாக நம்ம டெஸ்டினேஷன் முருதேஸ்வருக்கு வந்து வந்துட்டோம். இந்த என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழில் கூட வந்து போட்டிருக்காங்க, முருதேஸ்வர் தேவஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அது பார்க்குறக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
இங்கேருந்து நம்ம உள்ளே போகிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் மழை, பயங்கரமான மழைங்க. கொடை பிடிச்சிருந்தாலுமே பிரயோஜனம் இல்லை, எல்லாமே நனைஞ்சிட்டோம். அந்தளவுக்கு நல்ல செம்மையான ஒரு மழை பெஞ்சது ஒரு 20 நிமிஷத்துக்கு. அந்த இடத்த விட்டு நகரவே முடியல. அந்த இங்கே பெய்கிற மழையில் பாருங்கள், அந்த குளமே வந்து நிறைஞ்சிருச்சு. நாங்கள் போகிற வழியில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளம் வந்து நிறைஞ்சி ஃபுல்லாக தத்தளிச்சிட்ருக்கு. ஸோ இந்த வழியாக போகணும்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருக்காங்க. இது பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே ஜஸ்ட்டு வாக்கிங் டிஸ்டன்ஸில் தான் வந்து டெம்பிள் இருக்குது. அந்த டெம்பிள் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா பீச்சு. பீச் ஓரத்தில் வந்து இவ்வளோ ஹைட்டான ஒரு கோபுரம் வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோபுரம் தான் வந்து ஆசியாலேயே வந்து இருக்கிற கோயில் கோபுரங்கள்லேயே வந்து மிகவும் உயரமானது அப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கி வரைக்கும் ரெக்கார்டில் இருந்துகிட்ருக்கு. பீச்சு ஓரத்தில் வந்து இவ்வளோ ஹைட்டை வந்து எப்படி வந்து பில்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்க பார்க்க பிரமிப்பாக இருக்குது. அது கீழேருந்து இப்படி மேலே கழுத்தை நிமிர்ந்து பார்க்குறதுக்கு வந்து நம்ம அது இன்னும் இன்னும் உயரமாக இருக்குது. நம்ம எட்டி பார்க்குறத விடவும் இன்னும் உயரமாக இருக்குது. அது எந்த லாங்கில் இருந்து பார்த்தாலும் இது தெரிகிற அளவுக்கு வந்து ஹைட்டாக நல்லா சூப்பராக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. ரொம்ப இந்த பீச் ஓரத்தில் வந்து இவ்வளோ ஒரு அருமையான ஒரு கோவிலை கட்டியிருக்காங்க. செம்ம சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட் டைம் வரோம் அப்படிங்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டை வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிச்சுன்னே சொல்லலாம். கடலுக்கு மீன் பிடிக்க போகிறவங்களோட போட்டெல்லாம் அங்கே இருந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம முருதேஸ்வர் டெம்பிளுக்குள்ளே என்ட்ராகிறோம். இந்த சிவன் கோயில் வந்து நம்ம உலகத்தில் இருக்க எல்லா சிவன் கோயிலிருந்தும் எப்படி வேறுபடுது அப்படின்னா, இங்கே இருக்கிற சிவன் வந்து முக வடிவத்தில் வந்து காட்சி அளிக்கிறாரு. மற்ற சிவன் கோயிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்க லிங்க வடிவத்தில் தான் வந்து அருள் பாலிச்சிட்ருப்பாங்க. இங்கே வந்து நாங்கள் அதை கொஞ்ச நேரம் ஆச்சு எங்களுக்கு அதை ரியலைஸ் பண்ணுறதுக்கே வந்து என்ன அப்படிங்கும்போது இங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணி வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம காஞ்சிபுரத்தில் வந்து கைலாசநாதர் கோயில் இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா மண் வடிவத்தில் வந்து சிவன் வந்து அருள் பாலிப்பார். அந்த மாதிரி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான திங்கிங் இங்கே வந்து பார்க்கும்போது வந்து அதுவும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான இதாக இருந்துச்சு. நம்ம போகிற வழியெல்லாம் மலை தான், எங்கே நின்னாலும் பீச் தெரிகிற மாதிரி கோயில் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்புங்க இது. கோயில் கோபுரமாகட்டும், அப்புறம் அந்த கோயிலுக்கு பின்னாடி அந்த பீச்சு பக்கத்தில் இருக்கிற சிவன் சிலையாகட்டும். இப்போ அந்த சிவன் சிலையை நோக்கி தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து டெம்பிள்குள்ளே வந்து என்ட்ராயிட்டோம். உள்ளே சாமி இருக்கிற இடம். இங்கேருந்து பார்த்தாலே கூட அந்த சிவன் சிலை வந்து தெரியுது. ஸோ வந்து இங்கே அமைதியாக, பட் என்ன யாரும் ஃபோட்டோ எடுத்தாலும் வீடியோ எடுத்தாலும் யாரும் வந்து பெருசாக எதுவும் சொல்கிறதில்ல. அதனால் வந்து நம்ம பாட்டுக்கு எடுத்துகிட்டு இருந்தோம். எல்லா ஏரியாலையும் பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருந்துகிட்டு இருப்பாங்கள்ல. ஒரு வேளை மழை பெய்கிறனால இது எல்லாம் ஓரமாக போயிட்டாங்களோ என்னமோ தெரில.
அப்புறம் அங்கேருந்து நம்ம வெளியில் வந்துட்டு அந்த சிவன் சிலை இருக்கு இல்லையா உயரமாக, அதை பார்க்க போகலாம் அப்படின்ட்டு வரும்போது திரும்ப இந்த பக்கம் ரைட் சைடில் இருக்க பீச் வந்து தெரிஞ்சுது. அந்த பீச் அந்த பக்கம் பாருங்கள், ஹில்ஸ் மேலே மேகம் தவழ்ந்து போய்கிட்டு இருக்கு, மழையும் பெஞ்சிட்ருக்கு. இந்த கோயிலோட ஒரு விசேஷமான இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிவன் சிலையிலேருந்து இந்த பக்கம் ஆப்போசிட்டில், அதாவது சிவன் பார்த்துட்ருக்காரு இல்லையா, அந்த டைரெக்ஷன் அந்த பக்கம் பார்த்தோன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹில்ஸு மேகம் தான். எப்படி ஒரு சூப்பரான திங்கு. இப்போ இதுக்கு முன்னாடி அந்த சிவன் சிலைக்கு முன்னாடி ஒருத்தரோட சிலை இருந்துச்சு இல்லையா, அவர் தான் வந்து ஜிஎன் ஷெட்டின்னு சொல்லிட்டு இந்த முருதேஸ்வர் கோயிலை வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு பெரும் பங்கு வகித்தவர். ஸோ அவர் நினைவாக வந்து அங்கே அந்த சிலையை வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து அந்த கர்ணன் தேரோட்டிட்டு போகிற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. இதை டீட்டெயிலாக என்ன அப்படிங்கிறது வந்து நீங்கள் கூகுள் பண்ணி கூட பார்த்துங்க. அங்கே போய் யார்கிட்டையும் இதை கேட்குற மாதிரி இல்லை. அப்புறம் வீடியோ எடுக்கிறது, அந்த செல்ஃபி எடுக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து இங்கே பண்ணிகிட்ருக்காங்க நம்ம ஆளுங்க. நந்தி. அப்புறம் கோயிலுக்கு பேக் சைடு, அந்த சிவன் சிலைக்கு பேக் சைடில் போனோன்னா அந்த முழு கடலையும் பார்க்குற மாதிரி ஒரு வந்து ஒரு வியூ அப்படியே சும்மா அது எப்படி சொல்கிறது, வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு பேரழகுங்க இது. அப்படி இருந்துச்சு செம்மையாக. அதேமாதிரி நம்ம கொஞ்சம் பறவை வந்து ஆர்வலர் அப்படிங்கிறனால வந்து அங்கே நாங்கள் பார்க்காத சில பறவைகளும் வந்து அங்கே பார்த்தோம். அதுவும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பட்டு பைனாகுலர் எடுத்துகிட்டு போயிருந்தாலும் மழை வந்து நச நசன்னு பேஞ்சிட்டே இருந்ததுனால அது வெளியில் எடுக்க மனசு வரல. இவர் தான் அந்த முருதேஸ்வர். அப்புறம் அங்கே சனி பகவானுக்கும் கோயில் வச்சுருக்காங்க. இந்த மழை மட்டும் இல்லாமல் ஒரு நார்மலாக இருந்துச்சு அப்படின்னா வந்து செம்ம நல்ல ஒரு இதாகவே இருந்திருக்கும். பட் இந்த நாங்கள் இன்றைக்கி இந்த டே 2 வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா talaguppa ஸ்டேஷன்லேருந்து இப்போ இந்த முருதேஸ்வர் வரைக்கும் மழை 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 தான். மழையோடையே ஒரு ட்ராவல் பண்ணிவிட்டு அந்த ட்ரிப்பையும் வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ அங்கேருந்து முருதேஸ்வர்லேருந்து கிளம்பலான்ட்டு இந்த சிலை வச்சுருக்காங்கன்னா ஜிஎன் செட்டி அவரோட சிலை தான் அது. ஸோ அந்த கோயிலோட முழு கட்டமைப்பும் வந்து அவங்க பெரும் பங்காற்றியிருக்காங்க. நாங்கள் அங்கேருந்து அந்த ஹைவேஸில் திரும்ப ஹொன்னாவர் வந்து தான் திரும்ப talaguppa ஸ்டேஷன் போகணும். அப்படி போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லேண்ட்ஸ்லைடு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. இது என்னென்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இதுதான் அந்த ஹொன்னாவரா பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து தான் வந்து நம்ம talaguppa பஸ் ஏறணும். இங்கேயும் வந்து மழை செம்மையாக பேஞ்சிட்டு இருந்ததுங்க. அப்புறம் இங்கே தான் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இடம் கிடச்சிது ஹொன்னாவரால், டைமும் இடமும். அப்புறம் அங்கேருந்து வந்து நம்ம பெங்களூர் வந்தாச்சு. இங்கேருந்து நம்ம திரும்ப நம்ம ஊருக்கு ரிட்டன் வர்றது தான். இப்போ நம்ம ட்ரெயின் நிற்கிற பிளாட்ஃபார்முக்கு போயிட்டு ட்ரெயினில் திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு வெளியில் போயிட்டு டீ சாப்பிட்லாம், டீ வடை ஏதாவது இருந்தாலும் ரெஃப்ரெஷ்மெண்ட் காலையில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போகலான்னு பிளான் பண்ணிவிட்டு நம்ம ட்ரெயின் இருக்கிற இடத்துக்கு போயிட்டுருக்குறோம்.
இந்த வெல் டெவலப்டு ரயில்வே ஸ்டேஷன்லாம் வந்து இந்த எலிவேட்டர் வந்து வச்சுருக்காங்க. எல்லா ஊர்லேயுமே வந்து இங்கே பாருங்க, இறங்குறதுக்கெலாம் கூட இருக்குது. நம்ம ஊரில் ஏறுறதுக்கு கூட எலிவேட்டர் வந்து கிடையாது. அது எல்லா ஊர்லேயும் வச்சா நல்லாயிருக்கும். நம்ம ட்ரெயின் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. அங்கே முடிச்சுட்டு அப்படியே நம்ம வெளியில் போகிறப்ப பார்த்திங்கன்னா திடீர்னு டிஸ்பிளேல சிவகார்த்திகேயன்லாம் வராங்க. அவங்க சினிமாவோட விளம்பரம் மாட்டிருக்கு. பரவாயில்ல, எல்லா ஏரியாலையும் ரீச் ஆகிருக்காங்க அப்படின்னு பார்க்குறது நல்லா இருந்தது. அப்புறம் நம்ம ஓசூர்லேருந்து தருமபுரி வர அந்த கேப் இருக்குது இல்லைங்களா, அந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா full and full green area, சீனிக்காக செம்மையாக இருக்குங்க. இப்போ இந்த ரீசெண்டாக பேஞ்ச இந்த ரெயினுக்கு வந்து எல்லா பக்கமும் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. அதை தாண்டி நம்ம ஈரோடு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த பள்ளிப்பாளையத்தில் வந்து காவேரி ஆறு வந்து ஃபுல் ஃப்ளோவில் போயிட்டுருக்கு. இப்போ இந்த ரீசெண்டாக மேட்டூர் டேம் திறந்து விட்டாங்க இல்லையா, அது வந்து ஃபுல் ஃப்ளோவில் போயிட்டுருக்கு, இரு கரையும் தொட்டு போகுது. இதே இந்த தண்ணி போகாத காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கீழே கிடக்கிற கல் கூட தெரியும். அதெல்லாம் நிறைய தடவை பார்த்துருக்கோம். இந்த மாதிரி பார்க்குறதெல்லாம் வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு ஒருக்கா, இல்லை 4 வருஷத்துக்கு ஒருக்கா தான் வந்து இந்த மாதிரி பார்க்குறதுக்கெலாம் வந்து கிடைக்கிது. ஒரு செம்ம ஒரு சீனிக் வியூங்க இது. எல்லா வகையான 2 நாள் டூரையும் முடிச்சுட்டு ஒரு வழியாக திருப்பூருக்குள்ளே வந்து என்ட்ராயிட்டோம். இந்த 2 நாள் ட்ரிப்பு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணி வந்து பண்ணியிருக்கோம். பெர் ஹெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3000 ஆச்சு. ஓவரால் 12,000 எல்லாருக்கும் சேர்ந்து பெர் ஹெட்டுக்கு 3000ங்கிறது வந்து 2 நாள் ட்ரிப்பில் இந்த எல்லா இடங்களையும் நாங்கள் பார்த்துருக்கோம். பார்ட் 1 பார்க்காதவங்க பாருங்கள், அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து பார்ட் 2. ஸோ சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் இதேமாதிரி ஒரு அருமையான டூர் வீடியோவில் சந்திக்கலாம். அங்கே எடுத்த ஒரு பியூட்டிஃபுல் மெமரிஸான ஃபோட்டோஸ்லாம் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தோம் இல்லையா, அவர் தான் அந்த ஆட்டோக்காரங்க நமக்கு சுற்றி காமிச்சார். ஸோ மெமரபுளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருக்கோம். கூடவே இந்த ட்ரிப்பு பிளானும் வந்து கடைசியாக அட்டாச் பண்ணியிருக்கோம், அதுவும் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா it should be welcome. Okay, thank you, bye bye.